அன்பர்களே, இன்று கோல்வார்பட்டி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் கோல்வார்பட்டியில் அமைந்துள்ளது. எட்டயபுரத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு முன் கலங்காத கண்டப்ப நாயக்கர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். சில தோஷங்கள் காரணமாக அவர் அப்போது நடந்த போர்களில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். தோஷ நிவர்த்திக்காக பல்வேறு கோவில்களுக்கு யாத்திரை மேற்கொண்டார். ஒரு சமயம் சுவாமியின் வலப்புறம் அருள் பாலிக்கும் அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபடுமாறு அப்போது வலப்புறம் அம்பாளுடன் கூடிய சிவன் கோவிலும் கட்டினால் தோஷம் நீங்கிடும் என அசரீரி ஒலித்தது. அதன்படி மதுரையில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசித்து வழிபட்டார். தனது ஜமீன் எல்லைக்குட்பட்ட சாத்தூர் அருகில் உள்ள கோல்வார்பட்டியில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அமைப்பில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலை கட்டினார். 100 கால் மண்டபம் ஒன்றையும் அமைத்தார். இந்த ஊரை சுற்றியுள்ள 18 பட்டிகளுக்கும் குலதெய்வமாக மீனாட்சியே விளங்குகிறாள். வீரபாண்டிய கட்டபொம்மனும் இந்த கோவிலை பராமரித்து வந்தார் என்பதுதான் தனிச்சிறப்பு. பாண்டியர்களின் கட்டடக்கலையிலேயே இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த கோவில் நாயக்க மன்னரின் சிலையும் காணப்படுகிறது. 2 பகுதிகளை கொண்ட இந்த ஆலயத்தில் மூலவராக ஸ்ரீ சுந்தரேஸ்வரும் மீனாட்சியும் உள்ளனர். மீனாட்சி அம்மன் கையில் கிளிக்கு பதிலாக தாமரை வைத்திருப்பது இங்கு தனிச்சிறப்பு. மேலும் கோவில் கல் மண்டபத்தில் ராமர், சீதை, முருகன், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் போன்றோருக்கும் சன்னதிகள் உள்ளன. வழக்கமாக சிவாலயங்களில் லிங்கத்திற்கு முன்பிருக்கும் நந்தியின் சிலை சிவனை நோக்கியபடி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு நந்தி சிவனை பார்க்காமல் வேறு திசையில் திரும்பியபடி இருப்பது தனி சிறப்பு. இந்த நந்திக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும் என்பது ஐதீகம். சிறப்புமிக்க கற்றளி அமைப்பு கொண்ட கோவில் இது. மீனாட்சி அம்மன் சன்னதி முன்னுள்ள கல்மண்டபத்தின் மேற்பகுதியில் உள்ள மீன் சின்னத்தை வைத்து இந்த கோவில் பாண்டியர் காலத்தை சார்ந்ததாக இருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. இதன் மூலம் இந்த கோவில் மிக பழமையானது என அறியலாம். இங்குள்ள ஸ்ரீ மீனாட்சியை 11 வாரங்கள் வணங்கி கடைசி வாரம் ஹோமம் செய்தால் சுமங்கலி பாக்கியமும், பௌர்ணமி அன்று திருவிளக்கு பூஜை நடத்துதல், பிரதோஷ காலத்தில் நெய் விளக்கு ஏற்றுதல், நல்லறிவும் தைரியமும் உள்ள குழந்தைகள் பிறப்பார்கள் என்பது நம்பிக்கை.
ராகு கேதுவுடன் அருள் பாலிக்கும் விநாயகர் நாகதோஷத்தை விலக்கும் சக்தி படைத்தவராக அருள் பாலிக்கிறார். இவரை சங்கடகர சதுர்த்தி நாளில் வழிபட்டால் நாகதோஷம் விலகிடும். சித்திரை திருவிழா, அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி, பௌர்ணமி, சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். நாகதோஷம் போக்கி சகல ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் கோல்வார்பட்டி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.